Vallal media நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் நடந்த ஒரு துன்பியல் நிகழ்வு, ஒரு இயற்கையுடைய சீற்றம். வயநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நிலச்சரிவு, ஒரு பாதி மலையே வந்து பெயர்த்துட்டு அப்படியே வந்து கீழே வந்து விழுது. மண் கல் அப்படின்னு கீழே இருந்த ஒரு சின்ன ஊரே காலியாயிருச்சு. அங்கே இருந்த மக்கள்லாம் நிறைய பேர் வந்து மடிந்து போயிட்டாங்க. முந்நூறுக்கும் மேற்பட்ட பேர் இறந்துட்டாங்க. அந்த நிகழ்வுக்கு நம்ம போன காலிலே ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சிருந்தோம். அதற்கப்புறம் சில விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடந்துச்சு. அதனால இதை பத்தி என்னென்னலாம் பேசணும் அப்படின்னு யோசிச்சப்போ ரெண்டு மூன்று விஷயங்கள் நம்ம பார்வையாளர்கள் கவனத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுனால பாரி கிட்ட இதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறேன். வணக்கம் பாரி.
வணக்கம்.
ஸோ முந்நூறுக்கும் நம்ம பேசுறப்போ நூத்தி ஐம்பது பேர் இறந்துருந்தாங்க. இப்போ முந்நூறுக்கும் மேற்பட்டு போயிட்டு இருக்கு. பல பேரோட கனவே வந்து தகர்ந்திருக்கும். பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட போயிட்டாங்க. சில பேருக்கு வந்து குடும்பத்துல வந்து ஒருத்தர் உயிரோட இருக்காங்க, மீதி ரெண்டு பேர் வந்து போயிட்டாங்க. அதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதை சுத்தியும் வந்து அரசியல் வழக்கம் போல எல்லாத்தையும் சுத்தி அரசியல் செய்யற மாதிரி இதையும் நிறைய வந்து அரசியல் செய்யறாங்க. இன்ஃபேக்ட் ராகுல் காந்தி வந்ததை எல்லாருமே எப்படி திட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறீங்க. அதற்கப்புறம் கேரளால சில பேர் சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அண்ட் நம்ம ஊர்லயே வந்து இதற்கான கருத்துக்கள்லாம் சில பேர் முன்வைக்கிறப்போ எதிர்கருத்துக்கள்லாம் வந்துச்சு. இதெல்லாம் நீங்க கவனிச்சிட்டு இருக்கீங்களா?
பார்த்துட்டு தான் இருக்கோம். அது ஒரு வேதனைக்குரிய ஒரு நிகழ்வு. அப்படி நடந்திருக்கக்கூடாது. ஆனால் இயற்கை வந்து கொடிய ஒரு விஷயம்தான். அது வந்து யாரும் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்ம முடிஞ்ச வரைக்கும் என்னன்னா அந்த இயற்கையோட தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அந்த இயற்கையை பாதிக்காத வண்ணம் எப்படி மனிதர்கள் வாழணுங்கிறத கற்றுக்கணும். அது அது அந்த அந்த அதை நோக்கிய நாலேஜ் இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு மனிதரால் இந்த உலகத்துல இருந்து அழிக்கப்பட்ட எத்தனையோ வகையான உயிரினங்கள் இருக்கு.
ம்
இந்த டோடோ இந்த மாதிரிலாம் சொல்றாங்கல்ல. அப்ப அந்த உயிரினங்கள் எந்த அளவுக்கு அந்த ஈகோ சிஸ்டத்துல மிக முக்கியமான ஒரு விஷயமா இருந்ததுங்கிறது அன்னைக்கு அதை அழிச்ச மக்களுக்கு தெரியாது. இன்னைக்கு அதை பார்த்துட்டு நம்ம வந்து வேதனைப்படுறோம். அதே போல இன்னைக்கு நம்ம ஈகோ சிஸ்டத்துல எந்த அளவுக்கு பாதிப்புக்கு நம்ம உருவாக்கிட்டு இருக்கோங்கிறது நாளைக்கு மேபி தெரியலாம்.
ம்
ஒரு ஒரு சின்ன ஒரு கண்டுபிடிப்போட நான் சொல்றேன். அதாவது இப்போ சமீபத்தில் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி பார்த்தேன். அதுல உலகத்துல வந்து இது வரைக்கும் விஞ்ஞானிகள் சொல்லிட்டு இருந்தது என்னன்னா, ஆக்சிஜன் இருக்கு பார்த்தீங்களா, வெளிமண்டலத்துல ஆக்சிஜன் எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தியரி வச்சிருந்தாங்க.
ம் ம் ம்
அது என்னன்னா, இங்க உயிரினங்கள் உருவாகி உயிரினங்கள் உருவானதுக்கு அப்புறம் அது அதோட இதுல இருந்தா ஆக்சிஜன் சப்ளை ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு இருந்தாங்க.
புரியுது.
ஆனா சமீபத்துல ஒரே வாரம் தான் ஆகுது இந்த ஆய்வு கண்டுபிடிச்சு. சமீபத்துல கடலுக்கு அடியில வந்து டார்க் ஆக்சிஜன் சொல்லி ஒரு ஆக்சிஜனை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து ஒரு மெட்டல்ஸ் இதோட ரியாக்ஷன் மூலியமா கடலுக்கு அடியில ஆக்சிஜனுடைய சுழற்சி வந்து இருக்கு.
ம் ம் ஓகே,
செடிகள் இந்த உயிரினங்களோட எந்தவித சப்போர்ட்டுமே இல்லாம கடலுக்கு அடியில ஆக்சிஜன் வந்து ஜென்ரேட் ஆகுதுங்கிறத வந்து இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஜென்ரேட் ஆகுது.
அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, அறிவியலுக்கு எல்லாம் தெரியும், மனுஷனுக்கு எல்லாமே தெரியும், நம்ம அவ்வளவு பெரிய புடுங்கிகள் அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்து யோசிக்காம நம்மளும் இந்த ஈகோ சிஸ்டத்துல ஒரு குரங்கு குட்டி தான், ஏன்னா முடி இல்லாத மயிர் இல்லாத ஒரு குரங்குட்டி. அந்த குரங்குட்டிக்கு இந்த உலகத்துல எப்படி வாழணுமோ அப்படி வாழணும். நம்ம வாட்டி இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் வலிச்சு போட்டு போயிட்டு கூடாதுங்கிற ஒரு சுயநலமற்ற, சுயநலம்னா நமக்குள்ள இருக்கிற பொறாமைங்கிறத கடந்து பொதுவாகவே ஒரு ஸ்பீசியஸா, சுயநலம் இல்லாத ஒரு ஸ்பீசியஸா மனிதர்கள் வந்து இந்த இயற்கையோட இணைந்து வாழ்வதற்கான வழிகளை உருவாக்கணும்.
ம் சரி.
இந்த wayanad விஷயத்துக்கு வருவோமே. wayanad வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு.
ம்
வயநாட்டில் பழங்குடி மக்கள் இருந்தாங்க, மலையாளிகள் இருந்தாங்க. அவங்க அவங்க மட்டுமே இருந்த வரைக்கும் wayanad வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா மாறல.
ம்
ஆனா அது ஒரு ஒரு பெரிய இந்தியா முழுக்க இன்டர்நேஷனல் டூரிங் ஸ்பாட்டா ஒரு ஹனிமூன் லொக்கேஷனா கவர்மெண்ட் வந்து பிளான் பண்ணி ஒரு டூரிசத்தை ப்ரமோட் பண்றேங்கிற பேர்ல நிறைய ரெசார்ட்ஸ் கட்டிட்டாங்க, நிறைய டீஃபாரஸ்ட்ரேஷன் வந்து நடந்துருச்சு.
ம் ம் ம்
மற்ற ஹில் ஸ்டேஷன்ஸை விட நீங்க இப்போ ஊட்டி கொடைக்கானல் எல்லாம் விட வயநாடுல உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் என்னன்னா நிறைய டீ எஸ்டேட் இருக்கும், நிறைய மலைகள்ல வந்து பாத்தீங்கன்னா மரங்கள் வந்து அது இருக்கும், மரங்கள் இருக்கும்.
சரி, ம்
என்னன்னா நேட்டிவ் ஸ்பீசஸ் குறைஞ்சிருச்சு. நீங்க ஒரு மலையில நேட்டிவ் ஸ்பீசஸ் ட்ரீஸ் இருக்கணும். நீங்க வந்து யூக்கலிப்டஸ், லொட்டுலோஸ் இந்த மாதிரியான மரங்கள்லாம் பாக்குறதுக்கு அழகா இருக்கும், சுவிட்சர்லாந்து மாதிரியே இருக்கும்னு சொல்லி சுவிஸ்ல இருக்கிற மரத்தை எல்லாத்தையும் கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சுட்டு இருந்தீங்கன்னு வைங்க.
எக்ஸாட்டிக் இன்வேசிவ் ஸ்பீஷீஸ்லாம் வச்சீங்கன்னா ம்
ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு எந்தவித பயனும் தரப்போறதுல. இந்த மாதிரி மழையெல்லாம் பெய்யும்போது அந்த வேருக்கு வந்து அந்த பிடிப்பு இருக்காது. அப்ப அந்த ஈகோ சிஸ்டத்தை பாதிக்காத வகையில ஒரு வகையில ஒரு டெவலப்மெண்ட் அங்கே இருந்திருக்கணும். பட் அது நான் வந்து கேரளா கவர்மெண்ட் மட்டும் நான் சொல்ல, ஆல் ஓவர் இந்தியாவும் எல்லா ஸ்டேட்ஸ்லையுமே அந்த பிரச்சனை இருக்குது, அது தமிழ்நாட்டிலையும் அது இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் பொழுது இயற்கை வந்து நம்மளை, இயற்கை முன்னாடி நம்மளாம் வந்து ஒரு ஒன்றும் இல்லாத ஒரு விஷயங்கிறத இது காட்டுது.
காட்டிருச்சு.
ஏன்னா ம மழை ஹெவியாக பெய்யுது, எதிர்பார்க்கல. ஹெவியாக பெஞ்ச உடனே அங்கே அந்த மலையில இருக்கக்கூடிய அந்த நீரையும் அந்த சேரையும் தாங்கி கொள்ற சக்தி வந்து அந்த மர மலைகள்ல எங்கேயுமே இல்லை. மரங்கள் அதிகமாக அடர்த்தியாக இருந்து அளவுக்கு அதிகமான வேர்கள் உள்ளே போயிருந்துச்சுன்னா ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கும். ஆனால் அதையும் கடந்து வரும் பொழுது இது மாதிரி ஒரு பெரிய இழப்பு. அது அது அந்த அந்த நொடியில வந்து அப்பாவி மக்கள் இந்த இந்த இதுக்கு பின்னாடி மனிதனோட தவறு இருக்கு. ஆனா இந்த தவறுகளை இப்ப இருக்கிறவங்க செத்தவங்க தான் அதை செஞ்சாங்கன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கோ யாரோ பண்ண தப்பு அது இன்னைக்கு வந்து பயனை வந்து யாரோ ஒருத்தவங்க அனுபவிக்கிறாங்க. வாயில்லாத குழந்தை, பேசாத குழந்தைகள், எந்த ஒரு தீங்கும் செய்யாத மக்கள், ரொம்ப நல்லவங்களாக கூட வந்திருப்பாங்க. எல்லாருமே வந்து அதை வந்து அந்த ஒரு யாரோ செஞ்ச தவறுகளை, யாரோட முடிவுகளோ செஞ்ச தவறுகளை இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் வந்து பயனை அனுபவிக்குது. இதுதான் வந்து நமக்கும் நடக்கும். நான் அந்த சென்ஸ் என்ன சொல்றேன்னா, நாளைக்கு நம்மளுடைய ஃபியூச்சருக்கும் இது நடக்கும், வேற மாதிரி நடக்கலாம். இது மண் சரிவு ஏற்படலாம். இப்போ இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்க்குறேன் ஒரு நியூஸ் வருது, ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள சென்னை வந்து seven percentage of the Chennai வந்து கடலுக்குள்ள போயிரும்னு இருக்கிறாங்க.
சென்னை எங்கெங்கெல்லாம் கூட போட்டு ரவுண்டு போட்டு காட்டியிருக்காங்க.
இப்போ நம்ம நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம், சென்னையில வந்து பல பேர் குடியில மூழ்கி கிடக்குறாங்க, திமுக ஆட்சி வந்து பல பேரை மூழ்கி கிடக்குதுங்கிறோம். உண்மையாவே மூழ்கி போக போறீங்கடா கடலுக்குள்ளங்கிறாங்க. என்ன பண்ண முடியும்? அப்ப அது வந்து ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ரிப்போர்ட் தூக்கி ஓரம் வச்சிருவோம். அப்படிதான் வயநாடுக்கு மத்திய அரசு அந்த அறிக்கைகள் கொடுத்துருக்கு. அது அங்க இருக்க அந்த ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வயநாடுலாம் வந்து ரொம்ப பிரச்சனைக்குரிய ஒரு இடமா இருக்கு, அதுக்கான நடவடிக்கைகள் எடுங்கன்னு சொல்லி ரொம்ப நாளைக்கு முன்னாடி அவங்க கொடுத்துட்டு தான் இருந்திருக்கிறாங்க. ஒரு அசட்டுத்தனம், என்ன ஆயிருப்போது ஆனா பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அசட்டுத்தனம் கேரளா கவர்மெண்ட்டுக்கு இருந்திருக்கு. அடுத்த அதோட இது இப்ப பாக்குறோம்.
சே நம்பர்ஸ் ரொம்ப அதிகம் இதுல. இதுல வந்து பாத்தீங்கன்னா யார் யார் செத்துருக்காங்க அப்படின்னா பல ஸ்டேட்டை சேர்ந்தவங்க செத்துருக்காங்க, பல தரப்பினர் வந்து இறந்துருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த விஷயத்தை வந்து நம்ம எல்லாருமே சேர்த்து ஒரு மனிதம் அப்படிங்கிற ஒரு பார்வையில இருந்து பார்த்துட்டு இருக்கும்போது இன்னொரு ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அணையை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது தமிழ்நாட்டுக்கு நீரை வந்து சீராக்கி கொடுக்கக்கூடிய அந்த அணையாலையும் நாளைக்கு ஒரு ப்ராப்ளம் வரலாம்னு சொல்லிட்டு பல வருடங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், டேம் ஃபைவ் ஃபைவ் ஃபைவ்னு நினைக்கிற ஒரு படத்தை வந்து கேரளால இருக்கவங்க ட்ரிபிள் நைன் கொஞ்சம் வந்து அவங்க ஃபண்ட் பண்ணி எடுத்து, அதாவது இந்த அணையை நம்ம உடைச்சாகணும், இல்லைனா வந்து கேரளாக்கு தான் பிரச்சனை, தமிழ்நாட்டுக்கும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொபகேண்டா உருவாக்கிட்டு இருந்தாங்க.
டேம் ட்ரிபிள் நைன். ம் ம் ம்
ஆனா முந்நூறு பேர் இறந்துருக்காங்க. இந்த டைம்ல போய் ஏன் வந்து அவங்க அந்த டேமை பத்தி பேசணும்?
இல்லை, இந்த டைம் மட்டும் கிடையாது.
ஆஹ்
கேரளாவில் எப்பப்பெல்லாம் நிலச்சரிவுகள் வருதோ அப்பெல்லாமே இந்த பேச்சு வரும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மூணாறுல வந்து நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு.
ம் ம்
அந்த நிலச்சரிவுல அதிகமாக பாதிப்புக்குள்ளானது ஆக்சுவலாக தமிழர்கள் தான், மலையாளிஸ் கிடையாது.
சரி.
ஏன்னா உங்களுக்கு தெரியும், மூணாருடைய பாப்புலேஷன் வந்து முக்கால்வாசி பேர் வந்து தமிழ் ஆட்கள் தான். Tea estate working come people இருப்பாங்க.
working. ம்
ஸோ அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வயநாடுக்கு இருக்கக்கூடிய பதட்டம் அன்னைக்கு மூணாருக்கு கேரள அரசு காட்டல, பெரிய அளவுக்கு காட்டல.
ம்
இதை நம்மளாம் சும்மாலாம் யூசிச்சு சொல்ல ரீசன் என்ன, அங்கே வந்து எலெக்டடாக இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், அங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர்ஸ் இவங்களாம் இருப்பாங்கல்ல, இவங்களாமே போராட்டம் பண்ணாங்க. அந்த செய்தியெல்லாம் தமிழ்நாட்டில் வந்துச்சு. எங்களுக்கு நிவாரணம் கொடுக்கல, இன்னும் வந்து மீட்பு பணிகள்ல ரொம்ப மெத்தனம் போக்கு காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு தமிழக அரசும் வந்து மீட்பு பணியில துரிதப்படுத்தணும் கேரளா, ஏன்னா வேணும்னே வந்து அதை வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய விஷயமாவே கன்சிடர் பண்ணாம அப்படியே விட்டுட்டு போனாங்க. அதுல அந்த டைம்லயே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பிளஸ் டெத்ஸ் நடந்தது, அறுபது பேருக்கு மேல செத்தாங்க.
ம் ம் ம்
ஆனா நிறைய பேருக்கு தெரியாது. இன்னைக்கு வயநாடை பத்தி தெரிஞ்ச பல பேருக்கும் மூணாறுல இறந்த அறுபது தமிழர்களை பத்தி தெரியவே தெரியாது. ஏன்னா அந்த கவர்மெண்ட்டும் கூட இதை பிரிச்சு தான் பாக்குது. ஒரு சின்ன ஒரு மாதிரியான ஒரு வேரியேஷன் இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், அந்த முல்லை பெரியாறு டேம், அங்க டேம் கட்டுறதுனால பெரிய பாதிப்பு இருக்கு, அந்த டேம் எங்களுக்கு இடிஞ்சிருச்சு, பிரச்சனை வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்றாங்களா?
ம்
ஏன் அது இடுக்கில நடக்காதா? இடுக்கி டேம் முடியாதா? ஹியூமன் மேட் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே ஏதோ ஒரு காரணத்தினால என்னைக்காவது ஒரு நாள் இடிய தானே போகுது.
நிச்சயமா.
அதே போல இப்ப நீ என்ன சொல்ற, முல்லை பெரியாறு இத்தனை வருஷம் ஆயிருச்சு, அதனால வந்து அது இடியதான் போகுது அப்படிங்கிற, அப்படி இடியதான் போகுதுன்ட்டு நீ சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. எந்த கவர்மெண்டோடைய இன்ஸ்டிடியூஷன், எந்த கவர்மெண்டோடைய இவங்க வந்து அதை ஆய்வு பண்ணியிருக்காங்க, மத்திய அரசுல இருந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க, தமிழக இதுல இருந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க, எல்லாருமே அந்த டேம் வந்து ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம் ம்
அது இன்னைக்கே உங்களுக்கே தெரியும், ரொம்ப வருஷமாக இருக்க கட்டிடங்கள் தான் ஸ்ட்ராங்கா இருக்கு, நம்ம புதுசா கட்டுறதான் புதக்கு புதக்குன்னு உழுகுது.
ஆமா.
அப்ப இந்த விஷயங்களை வந்து பார்க்கும் பொழுது இந்த டேம் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, இதை நீங்க பயப்பட தேவையில்லை, நீங்க வந்து அதை ஒரி பண்ண தேவையில்லைன்னு பல முறை சொல்லியாச்சு, மத்திய அரசும் சொல்லிடுச்சு. அப்படி இருந்தும் இது வந்து நடந்துகிட்டே இருக்கு நமக்கு. இப்ப இதுதான் நம்ம என்ன சொல்றோம், இவங்க ஒரு ப்ரொபகண்டா பண்றாங்க திரும்ப திரும்ப. அந்த நான் சொல்லிட்டேன் ஆரம்பத்துல, நம்ம செல்ஃபிஷ் செல்ஃபிஷ்னஸோட ஒரு ஸ்பீசிஸா இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன்.
ம்
நீங்க ம மக்களாவே வந்து சரி, இப்ப அங்க டேமை வந்து நாங்க உங்க பேச்சை கேட்டு இடி இடிச்சிட்டாங்கன்னு வைங்க, இப்ப தமிழ்நாட்டுக்கு தண்ணி எப்படி வரும்? அப்புறம் இவங்க என்ன சொல்றாங்க, இடுக்கில இருந்து நாங்க வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. கொடுக்கவே முடியாது. நிறைய பேருக்கு அது புரிய மாட்டேங்குது. சரி அவங்க டேம்ல இருந்து கொடுக்குறேன்னு தானே சொல்றாங்கன்ட்டு ஏன் கொடுக்க முடியாது அப்படின்னா, இது வந்து எப்படின்னா, இந்த மலை இப்படி இந்த இந்த பக்கம் த்ரீ டைமென்ஷன்ல யோசிங்க, மலை இப்படி இருக்கு, இங்க வந்து முல்லை பெரியார் டேம் இருக்கு.
ம் ம்
இந்த முல்லை பெரியார் டேமுக்கும் தமிழ்நாடு கீழே இருக்கு, இந்த பக்கம் கேரளா அந்த பக்கம் இருக்கு. இந்த நடுவுல ஒரு மலை இருக்கா, இங்க டேம் இருக்கா, இந்த ஆறை இங்க தடுத்து இங்க உள்ள ஒரு டனல் கட்டுறாங்க.
ஓகே.
ஒரு இந்த மலைக்கு உள்ள ஒரு ஓட்டை போட்டு டனல் கட்டி அங்கிருந்து வந்து தண்ணியை கொடுக்குறாங்க.
இப்போ இந்த டனல்லாம் இன்னைக்கு இருக்கிற இதுல எல்லாம் நம்மளால கட்டவே முடியாது, ரொம்ப கஷ்டம். அப்போ அந்த காலகட்டத்தில் ரொம்ப ஹியூமன் ஒர்க் ஃபோர்ஸை போட்டு பெரிய அளவில் வெள்ளைக்காரன் வந்து போட்டு கட்டி கொடுத்துரு. அன்னைக்கு இருக்கிற லேபர்லாம் இன்னைக்கு கிடைக்க மாட்டாங்க. இன்னைக்கெல்லாம் வந்து நீங்கள் மக்கள் அடிமை மாதிரிலாம் வேலை பார்க்க முடியாது. ஆனால் அன்னைக்கு மக்கள் அடிமையாக தான் இருந்தாங்க. அடிமையாக வேலை பார்த்தா அந்த ஓட்டையை போட்டு ஒரு டனல், அது எத்தனை பேர் செத்தாங்களோ காட்டுக்குள்ள டனல் போடுறப்ப அதெல்லாம் நமக்கு தெரியாது, அந்த டனலை போட்டு ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த முல்லை பெரியார் டேம் நீங்கள் இடிச்சிட்டிங்கன்னு வைங்க, இந்த இந்த மலையோட அந்த அகலம் இருக்குல்ல அது அதிகரிச்சுட்டே இருக்கும். த்ரீ டைமென்ஷன் நீங்கள் பார்க்கும்போது அகலம் அதிகரிச்சுட்டே இருக்கும்.
ம் ம்
இடுக்கி அந்த பக்கம் இருக்கு. இடுக்கி டேம்ல இருந்து நீங்க தண்ணியை எவ்வளோ கிலோமீட்டர் நீங்க டனல் போட்டு கொண்டு கொடுப்பீங்க மலையை உடச்சு? அதுக்கு என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கா? இல்லை. ஸோ உங்களால் பாசிபிளே கிடையாது. நீங்க முல்லை பெரியார் டேமை நீங்க இடிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி வந்து தமிழர்களுக்கு கிடைக்கவே கிடையாது. தேனி கம்பம் டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து ட்ரை ஆயிரும் இரிகேஷன் இல்லாம. அப்ப சாத்தியமில்லாத ஒரு விஷயத்த நீங்க வந்து எவ்வளவு முறை வேணாலும் செக் பண்ணுங்க. முல்லை பெரியார் டேம் ஸ்ட்ராங்கா இருக்கா இல்லையாங்கிறத நீங்க வருஷத்துக்கு ஒரு முறை செக் பண்ணுங்க, மாசத்துக்கு ஒரு முறை செக் பண்ணுங்க, நோ இஷ்யூஸ். செக் பண்ணிட்டே இருங்க. அது கரெக்டா இருக்கா, இடிஞ்சிராம இருக்கா, அதை சுத்தி இருக்க பகுதிகள்லாம் ரொம்ப கிரிப்பா இருக்கா, இன்னும் அந்த டேமை கிரிப் பண்றதுக்கு என்ன வழி, இதெல்லாம் யோசிங்க. ஆனா அதை டீகமிஷன் பண்ணணும் டீகமிஷன் பண்ணணுங்கிறது இது இவங்க லைஃப் த்ரெட் அப்படிங்கிறத கடந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு ப்ரொபகண்டாவை வந்து, அதாவது அங்க தண்ணி போறதே அவங்களுக்கு பிடிக்கலைங்க. இது இந்த டேம்ல மட்டும் கிடையாது. நீங்க கேரளால இந்த கொல்லம் ஆறு அந்த அந்த ஆத்துலயும் இதே மாதிரியே தான் பிரச்சனை.
ம் ம்
தன் தமிழ்நாட்டுக்கு எங்கெங்கெல்லாம் தண்ணி போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அங்கெல்லாமே இந்த பிரச்சனையை பண்ண தொடர்ச்சி. என்ன நோக்கம் இப்ப? இப்ப தமிழ்நாட்டுக்கு தண்ணி போறது பிடிக்கல, ஏன்? இது இது என்ன மாதிரியான ஒரு செல்ஃபிஷ்னஸான ஒரு உளவியல்?
ஆனா இப்ப நம்ம இதை பேசுறப்போ ஒரு ஸ்டேட்ல முந்நூறு பேர் இறந்துருக்காங்க. நம்ம வந்து ஒரு ஒரு இனவாதம் பேசுற மாதிரியான ஒரு ஒரு பார்வை வந்து கற்பிக்கப்படுதேங்க.
நம்ம பேசலையேங்க. இப்ப நான் சி நம்ம வந்து ஒன்றும் அவங்களை வந்து அஃபன் பண்ணி பேசல.
ஆ சரி
இழப்பு ஏற்பட்டிருக்கு, அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. அந்த இழப்புக்கான காரணம் என்னன்னு யோசிக்கணும். செல்ஃபிஷ்னஸ். அப்ப அந்த செல்ஃபிஷ்னஸ் தான் நமக்குள்ள போகணும். இப்ப சரி ஓகே, நீங்க வந்து இந்த டேம் இடிச்சிட்டீங்க, இடுக்கி டேம்ல தண்ணி தேங்கும், சரி ஓகே, இப்போ எங்களுக்கு தண்ணி கிடைக்காது, இதனால யாருக்கு என்ன பயன்?
சரி,
இல்லை யாருக்கு என்ன பயன்?
அவங்களுக்கும் எவ்வளவு தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
இப்ப நான் கேட்கிறேன் இப்ப நான் கேட்கிறேன் அப்ப நீங்க அப்ப என்ன சொன்னா எங்க ஸ்டேட்டுக்கு பிரச்சனை அப்படின்னா அது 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 நாங்க தான் சாவோம் அப்படிதான் சொல்ல தோணுதுல.
ஆ
இப்ப அதே லாஜிக்கை நீங்க ஏன் கூடாங்குளத்துக்குலாம் வைக்க மாட்டேங்கிறீங்க, கல்பாக்கத்துக்கு ஏன் வைக்க மாட்டேங்கிறீங்க? இந்த கேள்வி வரும்ல. இப்ப கூடாங்குளத்துக்கும் கல்பாக்கத்துக்கும் இப்ப நாங்க சொல்றோம் அதை டீகமிஷன் பண்ணணும்னு சொல்லும்போது நீங்களே என்ன சொல்லுவீங்க? ஹேஸ் டு அக்செப்ட், இந்தியால ஒரு சில இடங்கள் அப்படி இருக்கும் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்றீங்க. நீங்களும் ஒரு அணுகுலை வச்சுக்கோங்களேன். நாங்க வந்து அணுகுலையே வேண்டாம்னு சொல்ல, எங்க கிட்ட இருக்க ஒரு அணுகுலையை உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்க வச்சுக்கோங்க, ஜால தாராளமா வச்சுக்கோங்க. கொச்சின்ல ஒரு அணுகுலை வச்சுக்கோங்க, அதுக்கு ஓகேவா? அது என்னப்பா அது எல்லா கஷ்டமானதையும் நாங்களே தலையில சாம தாங்கிக்கணும். சரி அப்படி எப்படி வருவோம்? மூணார் வந்து உங்க ஊரா முதல்ல? இதனாலதான் பார்டர் பிரிக்கும் போது தளவாட அடிச்சுக்கிட்டோம். காமராஜர் பீரியட்ல அவர் வந்து ரொம்ப அசால்ட்டா விட்டுட்டு போயிட்டாரு. மேடா இருந்தானே இதுவா இருந்தானே எல்லாமே இந்தியாக்குள்ள தானே இருக்குன்னு அவர் அப்படி பேசிட்டு போயிட்டாரு. ரொம்ப அசால்ட்டா எடுத்துக்கிட்டாரு அதை. மூணாறுல முழுக்க இருக்கவங்க தமிழர்கள். ஏன் அதை அங்க கொடுத்தீங்க? இப்ப இப்ப அங்க கொடுத்தனால தானே பிரச்சனை.
இப்போ இவங்கெல்லாம் சரி இவங்களுக்கும் ஒரு ஸ்டேட்டுக்கான ஒரு இது வேணுமே, இவங்களோட பாப்புலேஷன் வந்து சுருங்கி போன மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம நம்மளோட இடங்களும் நிறைய இடங்களும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
ம்
நம்ம வந்து சில இது பெருசு பண்ணா சிலர் சிலர் வந்து மக்கள் போராடினா இல்ல இல்ல நாங்க இங்கே தான் இருக்கணும். நாங்க இப்ப கன்னியாகுமரி மக்களே போராட்டி இல்ல இல்ல நாங்க உங்களோட போக முடியாது, நாங்க தமிழ்நாடு தான் இருப்போம்னு சொல்லி மக்கள் போராட்டமாக இருந்தது வந்துச்சு. அதே போல திருத்தணி வந்து ஆந்திராவோட நாங்க போக மாட்டோம், நாங்க இங்கே தான் இருப்போம்னு சொல்லி போராடினாங்க, வந்துருச்சு.
ம்
திருப்பதிலாம் நம்மளே கொடுத்துட்டோம். அங்க இருக்கிற மக்கள் போகணும்லாம் சொல்லல, நியூட்ரலா இருந்தாங்க, எங்க இருந்தாலும் ஓகே அப்படின்ட்டு இருந்தாங்க. நம்மளே அது சரி வாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாச்சு. நீ இப்ப கொடுத்ததுக்கு நம்ம என்ன பண்றோம், அந்த கேட்டுக்கு வெளியில நின்றுட்டு இருக்கிறோம். அப்போ ஒரு மனுஷனா மதிக்கிறானா அந்த கோயில்ல? மித்த கோயில் எங்கேயாவது இப்படி நடக்குதா? அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா மட்டும் பாருங்க, எனக்கெல்லாம் எரிச்சல் ஆகும், தள்ளி தள்ளி விடுவாங்க, என்னத்துக்குடா அது? அப்ப நம்ம நம்ம கிட்ட நிர்வாகம் இப்ப தமிழ்நாட்டுல எந்த கோயிலுமே அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. வருவாங்க, என்னதான் கூட்டம் இருந்தாலும் மக்கள் அப்படியே மெதுவா நகர்ந்து நகர்ந்து போயிடுவாங்க. மக்கள் அந்த அங்கேயே உட்காந்து சமைச்சா சாப்பிட போறான், எப்படி இருந்தாலும் நகர்ந்தானுங்க போக போறான். ஆனா அங்க போன உடனே இப்படி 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 தள்ளி விடுறது, அது என்ன வெறுப்பு?
அண்ட் விஐபி ஸ்பெஷல் தரிசனம் அதெல்லாம் இருக்கு, நிறைய பிரச்சனை.
அது நான் என்ன சொல்றேன், இந்த இந்த சிக்கல் இருக்குது, அதான் நான் சொல்றேன்.
ம்
நீங்க இனவாதமா எல்லாருமே இருக்கீங்க. இப்ப தமிழர்கள் இப்பதான் கொஞ்சம் அவேர்னஸ் வருது, எங்ககிட்ட இருக்கிறத நாங்க விட்டுறக்கூடாதுன்னு பாக்குறோம். முல்லை பெரியாறு எங்களுக்கு கண்டிப்பா தேவை, ஏன்னா அது எங்களுக்காக கட்டப்பட்ட அணை. அது ஐடியால இருந்து அதோட எக்ஸிகியூஷன்ல இருந்து எல்லாமே அதை வந்து வீம்புக்குனே வந்து இன்னைக்கு நான் அப்பவே இடுக்கி அணை கட்டும் பொழுதே அந்த பர்மிஷன் கொடுக்க கூடாதுன்னு பல பேர் போராடினாங்க.
ம்
ஏன்னா இவங்க இடுக்கி அணையை கட்டும் பொழுது கண்டிப்பா முல்லை பெரியாரை வந்து இடிக்கணும்னு சொல்லி அப்ப என்ன சொல்லி கட்டினாங்க, நாங்க அதெல்லாம் சொல்ல மாட்டோம்னு சொல்லி கட்டாங்க. கொஞ்ச நாச்சும் கொடுத்த வாக்குறுதிக்கு உண்மையா இருக்கணும்ல. கேரளா அரசாங்கம் என்ன ஒப்பந்தம் போட்டுருன்னு பாருங்க. இடுக்கி அணை கட்டும் போதுங்க, அது அது பெரிய டேம், அது இடுக்கி ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப பெரிய டேம். அவங்க அப்பவே எல்லாரும் சொன்னாங்க, இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் இவங்க கட்டினாங்கன்னா லோயர் ரிப்பேரியன்ல இவங்க கட்டுறாங்க அப்படின்னா நமக்கு நம்மள தண்ணி சொல்லுவாங்க, இல்லைன்னா நம்மளை வந்து டீகமிஷன் பண்ண சொல்லி சொல்லுவாங்கன்னு அப்பவே தமிழக அரசு வந்து அதுக்கு இது பண்ணாங்க.
கணிச்சாங்க.
அப்புறம் இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இல்ல நாங்க நாங்க வந்து எங்களோட இதை கம்மியாவே நாங்க வச்சுக்கிறோம், நாங்க வந்து அதிகமாலாம் அங்கே ஸ்டோரேஜ் வைக்க போறது இல்லைன்ட்டு. ஆனா இவங்க வந்து அதுலதான் கேரளாவிலேயே இருக்கிறதுலே பெரிய power power plant, turbine power plant வந்து இருக்கிறது இடுக்கியில, இடுக்கி அணையில. இன்னைக்கு வரைக்கும் அந்த அந்த அணை வந்து ஃபுல் ஃபங்க்ஷனாலிட்டியில இயங்க முடியல. ஏன் அப்படின்னா தண்ணி ஃபுல்லா அங்க வரணும்ல. இப்ப நம்ம நம்ம டேம்ல இருந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு போகுதுங்கிறனால இப்ப நம்ம டேம்ல இருக்கிறதையும் சேர்த்து அங்க வாங்கிட்டு அவங்க ஃபுல் ஃபங்க்ஷனாலிட்டி இயங்கலாம்.
ம்
தமிழ்நாட்டுக்கு தண்ணி போகக்கூடாது, இங்க வந்தா கரண்ட் அவங்களுக்கு அதிகமா கிடைக்கும். இவ்வளவுதாங்க, இவ்வளவுதான் செல்ஃபிஷான யோசனை.
சரி, ஆனா இப்ப சொல்ற மாதிரி நீங்க தான் சொன்னீங்க, ஒரு மேன்மேட் ஸ்ட்ரக்சர் வந்து இந்த காலகட்டத்திலையும் உடையறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஒரு நாள் பழசாகும் அப்படின்னு.
ஆமா. ம்
ஸோ என்னைக்கா இருந்தாலும் இந்த அணை அப்படிங்கிறது நம்ம டீகமிஷனோ இல்லை வேற ஏதோ ரிப்பேரோ இல்லை வந்து அதை வந்து இன்னும் கொஞ்சம் சரி பண்றது இல்லை பெருசாக்குறது, ஃபார்ட்டிஃபை பண்றதுன்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ரென்தன் பண்றது.
ம்
ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு இடத்துக்கு வந்து நிற்கும்ல, அன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் ஆஸ் அ ஸ்டேட்?
ஏங்க அதை நம்ம பண்ணிட்டு தாங்க இருக்கிறோம்.
ம்
இப்ப அது இடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அது நீங்க எவ்வளவு மணி நேரம் வேணாலும் பரிசோதனை பண்ணுங்க, அதெல்லாம் நம்ம ஒன்றும் குறை சொல்லலை.
ம் ம் ம்
நீங்க இதை சொல்லுங்க அதை சொல்லுங்க, கவர்மெண்ட் வந்து ஆள் அமைப்பு ஆய்வு பண்ண சொல்லுங்க. இப்ப அவங்க ஆய்வுல என்ன ரிப்போர்ட் கொடுக்குறாங்க? வீக்கா இருக்குன்னா கொடுக்குறாங்க, டேம் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப ஒரு ஒரு ஃபேக்கான ஒரு விஷயத்த டேம் வந்து வலு இல்லாம இருக்குன்னு எந்த கவர்மெண்ட் ரிப்போர்ட் கொடுத்துச்சு? கேரளா கவர்மெண்ட் விட்டுருங்க, மித்த எந்த கவர்மெண்ட், தமிழ்நாடு அரசோ இல்ல வந்து மத்திய அரசு, மத்திய அரசு வந்து பஞ்சாயத்து பண்ணுச்சுல, அவங்க ஏதாவது கொடுத்துருக்காங்களா?
கொடுக்கல. அப்ப யாராவது ஒருத்தவங்க அக்செப்ட் பண்ணும்ல. நீங்க வாட்டு சொல்லிட்டே இருந்தீங்கன்னா, பொய்ய வதந்தி சொல்லி சினிமா பண்ணி ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, இன்னைக்கும் ப்ரொபகண்டா பண்றீங்களே, உங்க உங்க சைட்ல தான் இழப்பு. அத்தனை பேர் செத்துருக்காங்க. தமிழக அரசு நிவாரணம் அறிவிக்குது. உங்க மக்களுக்கு நிவாரணத்துக்கு நிதிய உதவியை தமிழ்நாடு வரி பணத்துல இருந்து எடுத்து கொடுக்குறோம் நாங்க. இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? அது அந்த டைம்ல அப்படி எடுத்து கொடுத்துருக்க டைம்ல வந்து இதுக்கெல்லாம் காரணம் முல்லை பெரியார். முல்லை பெரியார் எங்க இருக்கு? இன்னைக்கு wayanad எங்க இருக்கு? என்ன பேசிட்டு இருக்கீங்க? யார் இந்த கான்வர்சேஷனை தொடங்கினா? நம்மளா நம்மளா முல்லை பெரியாரை பத்தி பேசணும்? இப்ப கேரளாக்காரங்க தான் பேசுறாங்க முல்லை பெரியார். எல்லா யூடியூப் கண்டென்ட்ஸும் போய் பாருங்க. wayanad விபத்தை பத்தி பேசுற அத்தனை யூடியூப் கண்டென்ட்லயும் அங்க இருக்க யூடியூபர்ஸ்ல இருந்து அங்க இருக்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இருந்து அத்தனை பேரும் முல்லை பெரியார், முல்லை பெரியார், முல்லை பெரியார். என்ன இது? என்ன வன்மம் இது?
அடுத்த பேராத பேராபத்து காத்திருக்கிறது அந்த மாதிரிலாம் சொல்லி
ஆஹ் இது இங்க நீ இப்படிதான் சொல்லிட்டே இருக்க. ஆனா அதை சுத்தி முத்த மித்த எல்லா இடத்துலயும் உனக்கு பாதிப்பு வருது. அப்ப பிரச்சனை எங்க இருக்கு? நீ ஒழுங்கா உன் நாட்டை, உன் ஊரை, நீ வந்து இயற்கை சூழ்ந்த ஒரு கேரளாவை நீ அதே மாதிரி மெயின்டைன் பண்ணு. இப்போ கன்னியாகுமரியில இருந்து மலையை உடச்சு உடச்சு யார் எடுத்துட்டு போயிட்டு இருக்கா? எந்த ஸ்டேட்டுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு போய்கிட்டே இருக்கு திரும்ப திரும்ப?
கேரளாக்கு நிறைய போகுது.
இவங்க எந்த அளவுக்கு ரொம்ப செல்ஃபிஷா அவங்க செயல்படுறாங்கன்னா, நீங்க கேரளா பார்டர்ல இருக்கக்கூடிய அத்தனை ஊர்கள்லையுமே கொண்டு வந்து கழிவுகளை கொண்டு, மருத்துவ கழிவுல இருந்து சிக்கன் வேஸ்டேஜ்ல இருந்து எல்லா வேஸ்டேஜும் தமிழ்நாட்டுல கொண்டு வந்து இந்த உளவியல் யாருக்காவது வருமா?
ம்.
அது எவ்வளவு பெரிய ஒரு சாடிஸ்ட் மென்டாலிட்டி. இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ உங்க வீட்டில் ஒரு குப்பை இருக்கு, நீங்க வந்து அந்த குப்பை கூடையில போடுவீங்க, அவங்க வந்து எடுக்க வரும்போது போய் கொடுப்பீங்க, இதுதானே பண்ணணும். அதை விட்டுவிட்டு உங்க வீட்டில் இருக்க குப்பையெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட போட்டீங்கன்னா உங்களை என்ன நினைப்பாங்க? அப்படி ஒருத்தன் போடுறான்னா அவனோட உளவியல் என்ன?
அவன் வீட்டுக்குள்ளேயே செத்துட்டான். இல்லை, பத்து வருஷமா நடந்துட்டு இருக்கே இதான்.
அது தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. அதெல்லாம் உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியுதா? அப்ப நான் என்ன சொல்றேன்னா, மனசுல வந்து ஒரு ஒரு வன்மத்தை வச்சுக்கிட்டு செயல்படக்கூடாது. நாங்க மனிதர்களே மனிதர்களா பாக்குறோம். இங்க இருக்கவனுக்கும் தண்ணி வேணும், உங்களுக்கும் தண்ணி வேணும். மழை வந்து எல்லாருக்கும் சமமா தான் பெய்யுது. இங்கேயும் அழிவுலாம் வந்திருக்கு, நாங்க வராமலாம் இல்ல. எத்தனையோ இடத்துல இப்ப தஞ்சாவூர்ல வந்து புயல் அடிச்சு எத்தனை பேரோட வீடு நாசமா போச்சு, எத்தனை பேர் செத்தாங்க, நடந்துட்டு தான் இருக்கு. இயற்கை பே பேரிடர்கள், சீற்றங்கள் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு. அப்ப அதுக்கு வந்து நாங்க உங்களை கை காமிக்கல, அதே போல தமிழர்களை கை காமிக்காதீங்க. இது ரொம்ப தப்பு. ரொம்ப அது வந்து பகையை வளர்க்குறீங்க தேவையில்லாம.
இந்த பகையை வளர்க்குறீங்கன்ற வார்த்தை நீங்க சொல்றப்போ எனக்கு ஞாபகம் வருது. அதே மாதிரி கன்னியாகுமரியில இருந்து கல் மண்ணெல்லாம் வெட்டி எடுத்துட்டு போறாங்கன்னு.
ம்.
ஸோ சமீபத்தில் ஒரு சின்ன ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாரு நம்ம மன்னர் மன்னன் அவர்கள்.
ஆமா.
அதை பத்தி பேசலாமா?
ம்.
ஸோ அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, கல்லுக்கும் மண்ணுக்கும் ஆசைப்பட்டீங்க, கல்லையும் மண்ணையும் கொடுத்துருக்கு இயற்கை அப்படின்னு போட்டிருந்தாரு.
ம். ம். ம்.
ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு கோவம் வந்துருச்சு. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி நம்ம வந்து கேரளாக்காரங்க தான் செத்தாங்க, யார் இதெல்லாம் நோண்டி பார்க்கல. எல்லாருக்கும் ஐயோ நம்ம மக்கள் செத்து போயிட்டாங்களே, முன்னூறுக்கும் மேற்பட்டார், அது கொடூரமா மண்ணு உளுந்து சாகிறதுங்கிறது எப்படி இருக்குன்னு யோசிச்சு கூட பார்க்க முடியாதுன்னு அந்த சென்டிமெண்ட்ல எமோஷனலா இருக்காங்க.
ம். ம். ம்.
அந்த நேரத்துல இப்படி ஒரு போஸ்ட் பார்த்தோன்னா என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருமே எடுத்து அவர் மேல வந்து ஆ
எல்லாருமேலாம் எடுத்துல இல்ல, அது ஒரு நார்மலா அவரோட ஃபேஸ்புக்ல அவர் போடுற ஒரு போஸ்ட். அது அந்த போஸ்டோட மீனிங் என்ன அப்படின்னா, இழப்பெல்லாம் ஏற்பட்டிருக்கு.
ம்
இந்த இடத்துலயும் அந்த செல்ஃபிஷ்னஸ் போகலை நிறைய பேருக்கு. அதை தானே இப்போ சொல்றோம், இந்த முல்லை பெரியார் பிரச்சனை இதெல்லாம் இருக்குல்ல, அந்த பிரச்சனையை மனசுல வச்சுக்கிட்டு தான் அப்படி அது ஆதங்கத்தோட வெளிப்பாடு தான் அது.
ஒரு ஆதங்கமா சொல்லியிருந்தாரு அவரை. ம்
இப்போ கல்லையும் மண்ணையும் இப்போ ஒருத்தன் வந்து எனக்கு இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு நினைச்சிட்டே இருக்கான். அவனுக்கு ஒரு மாதிரி ஒரு இது ஏற்கனவே என்ன சொல்லுவான், இப்போ இவ்வளோ இது சேர்த்து என்ன பண்ண போற, சாக தானே போற அப்படிங்கிற ஒரு ஒரு ஆதங்க வெளிப்பாடு இருக்குல்ல, அந்த மாதிரி தான் அவர் எழுதியிருக்காரு. அதை மீன் பண்ணி தான் எழுதியிருக்காரு. அதை அதை எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு பரப்புறதெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தா ஆல்ரெடி அவர் மேல வந்து வன்மத்துல இருந்த
மன்னிக்கணும், நான் எல்லாருன்னு சொல்லிட்டேன், யாருன்னு எல்லாருக்குமே தெரியும்.
அவர் ஆல்ரெடி மன்னர் மன்னன் மேல ஒரு வெறுப்புல இருந்த அவரை வந்து ஒரு மாதிரி டிஃபேம் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ஒரு குரூப் இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாம் மெயினா திராவிட ஐடியாலஜி கொண்டவங்க உடனே வந்துட்டு இதுதான் சான்ஸ் இதுதான் சான்ஸ்ன்னு போட்டு அடிச்சுட்டே இருக்காங்க. சரி, நான் என்ன கேட்கிறேன், மன்னர் மன்னனை அடிச்சிட்டீங்க, ஏன்னா அவர் செல்ஃபிஷா தமிழர்களுக்கு ஆதரவா பேசிட்டாரு.
விமர்சனம் பண்ணலங்க. ம் ம்
கேரளால வந்து நியூஸ்ல இருந்து எல்லாருமே வந்து முல்லை பெரியார் இடிக்கணும்னு சொல்லி பேசுனாங்களே, எத்தனை யூடியூபர்ஸ், எத்தனை பேர் மன்னர் மன்னனை பேசினவங்க, எத்தனை பேர் அங்க பேசுனீங்க?
அது சொந்த கட்சியில யாராவது ஜெயிலுக்கு போனாலே அதை பத்தி பேச மாட்டாங்கங்க அவங்க. மற்றபடி ஆடியோ வந்துச்சா வீடியோ வந்துச்சான்னு ஒரே நாளைக்கு பத்து வீடியோ போடுவாங்க. அவங்க கிட்ட போய் நியாயத்தை எதிர்பார்க்க முடியுமா நீங்க?
அதுதான் அப்ப அதுதான் நான் சொல்ல முடியும். அப்புறம் நீங்க அதையும் பேசணும் இதையும் பேசுனீங்கன்னா நீங்க நீங்க நடுநிலையாளர், அப்படியே நடுவுல தான் நிப்பீங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனா நீங்க அப்படி இல்லையே. அவன் வந்து கேவலங்கலமா பேசிக்கிட்டு இருக்கான், தமிழ்நாடு அரசு கொச்சையா பேசிக்கிட்டு இருக்கான், நம்ம நிவாரணம் கொடுக்குறோம், எல்லாத்தையும் கொடுக்குறோம். இவங்க பண்ண துரோகம்லாம் வந்து சொல்லி மாளாதுங்க நிறைய விஷயங்கள்ல. அதுவும் சொல்றேன், நிறைய நடந்திருக்கு. கேரளா அரசாங்கம் வந்து எவ்வளவு வன்மமா செயல்பட்டு இருக்குங்கிறது அது ஒரு ஹிஸ்டரி. இந்த இந்த நதிநீர் பங்கீடு இதுல எல்லாம். அப்ப இந்த மாதிரி இருக்கிறத நீங்க ஓப்பனா பேசுங்க, ரெண்டு பக்கமும் பேசுங்க. இந்த பக்கம் பேசிட்டு இவங்க தப்பா பேசுறாங்க, இவரும் தப்பா பேசுறாருன்னு நீ சொன்னீங்கன்னா அது நீ நியாயஸ்தேன். ஆனா நீ அதை செய்யலையே.
இல்லை, எனக்கு எப்போ அது வந்து வன்மமா வன்மத்தை திருப்பியும் வந்து பரப்புனாங்க, அவர் அவதூறு பரப்புனாங்க அப்படின்றது ரொம்ப புரிய ஆரம்பிச்சதுன்னா, கெட்ட கெட்ட வார்த்தைகள்லாம் போட்டு பேசுறது, அசிங்க அசிங்கமா பேசுறது.
ம் உங்களுக்கு என்னன்னா எப்படியாவது அவர் திட்டணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
இந்த இதை வச்சுக்கிட்டு அவருக்கு ஒரு கெட்ட பேர் உருவாக்கி கொடுக்கலாம்ங்கிற நோக்கத்துல பேசப்பட்டது. மற்றபடி அவருடைய பேச்சு என்பது ஆதங்கத்தின் வெளிப்பாடு.
ம்
நடந்திருக்கு. எல்லாரும் வந்து இந்த கரெக்டாக முல்லை பெரியாருக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. முல்லை பெரியாருக்கும் இதுக்கு சம்பந்தமே கிடையாது. அப்ப அந்த அவங்க ஒரு வன்மத்தை காட்டும் போது இவர் என்ன சொல்றாரு, ரொம்ப ஆசைப்பட்டீங்கன்னா இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு போறாரு. அது அதை அவரை கிரிட்டிசைஸ் பண்றதே செல்ஃபிஷ்னஸ் தான்.
ம்
இங்க மனிதர்களுடைய செல்ஃபி, அது தமிழர்களுக்கு இருந்தாலும் தப்பு தான், மலையாளிக்கு இருந்தாலும் தப்பு தான், யாருக்கு இருந்தாலும் தப்பு தான். அதை தான் அவர் மென்ஷன் பண்றாரு. மண்ணும் வேணும், மழையும் வேணும், கல்லும் வேணும், நீரும் வேணும்னு கேட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்படிதான் நடக்கும்.
ம்
எல்லாமே எனக்கு எல்லாம் ஒண்ணும் இல்லை. கர்நாடகாவே எடுத்துக்கோங்களேன், எல்லாம் தண்ணி கொடுக்க மாட்டேன், ஒரு சொட்டு தண்ணி கொடுக்க மாட்டேன். அப்புறம் ஏன் திறந்து விடுற டேமை வச்சுக்கோ. ஏன் அங்க மழை அடிச்சு வெள்ளம் வரும்போது ஏன் திறந்து விடுற, வச்சுக்கோ. ஒரு சொட்டு கூட கொடுக்காத. சொன்ன சொன்ன வாக்குக்கு உண்மையாரு. ஏன் உன் மக்கள்லாம் வெள்ளம் வந்து செத்து போயிடுவான் கரெக்டா? அதனால பெதக்கு திறந்து விட்டுற.
மிதக்கும்
அப்பதான் சொல்றேன், பகிர்ந்து கொடு. ஃபர்ஸ்ட் நீ கொடுக்கணும்னு இல்லை, அது என்னோட என்னோட உரிமை. அது நீ கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அந்த மென்டாலிட்டியே தப்பு.
இல்ல, அந்த இடத்துல அவங்க இருக்காங்கன்றதுனால அந்த மாதிரி வருது. அது
அது இயற்கை எல்லாருக்குமே பொதுவானது. அந்த இயற்கையில வந்து நீ மேல இருக்க, நான் கீழே இருக்கேன். இப்ப என்னன்னா மழை வந்துச்சுன்னா அது தடுக்கிறது இல்ல, நீ தான், நம்ம தான் இப்ப மனுஷன் தான் அதை தடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். மனுஷன் இப்படி தடுத்துக்கிட்டு இருந்தானா அது தப்பா போய் முடிஞ்சிடும். அன்னைக்கு ஒரு காலத்துல அரசர்கள் ஆழ்ந்த காலகட்டத்திலையும் இப்படிதான் தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப கரிகால சோழன் என்ன பண்ண, படையெடுத்து போய் அவன் டேம் உடச்சிட்டோம் தான்.
அதுக்கப்புறம் அவங்க சும்மா இருக்காம அங்க இருக்கக்கூடிய கர்நாடக அரசர்களே கொண்டு வந்து வந்து கட்டுறாங்க, கல்லணை கட்டுறான்னு இழுத்துட்டு வந்தான். அது அன்னைக்கு. அப்ப அதே மாதிரியான மென்டாலிட்டி தான் இப்பயும் வரும். அப்ப தடுக்காத, எல்லாரும் உங்களுக்கு இவ்வளோங்க எங்களுக்கு இவ்வளோன்னு ஒரு கான்வர்சேஷனை இது பண்ணிட்டு கொடுத்துட்டு போங்க. உங்களுக்கு கம்மியா இருக்கும்போது இப்போ இல்லைங்க எங்க டேம்ல வந்து ஒரு ரெண்டே ரெண்டு சொட்டு தாங்க இருக்குன்னா அதுல ஒரு சொட்டு எனக்கு, ஒரு சொட்டு உனக்கு, அவ்வளவுதான்.
அப்படிதான் இருக்கணுங்கிறீங்க.
அப்படிதான் இருக்கணும். அதான் பகிர்ந்துக்கிறது. இல்ல இல்ல எனக்கு ரெண்டு சொட்டு பத்தாது, அதனால நானே இந்த சொட்டை குடிச்சு நீ செத்து போ அப்படின்னா அதுதான் நீங்க பண்றீங்க. அதே போல தண்ணி அதிகமா வரும்போது அப்ப மட்டும் பெப்பர் பெப்பர் திறந்து விட்டு உங்க இதை சேஃப்டி பண்ணிக்கிறீங்க. எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு இது பண்ணாலும் பரவாயில்ல. அதான் நான் சொல்றேன். இப்போ என்னன்னா செல்ஃபிஷ்னஸ் இல்லாம இருந்தா மனிதர்களுக்கு பிரச்சனை கிடையாது. நாம் நம்ம மட்டும் செல்ஃபிஷ்னஸ் இல்லாம இருக்கணும், அடுத்தவனா செல்ஃபிஷா தான் இருப்பான் அப்படின்னா அது ரொம்ப குரோதமான ஒரு சிந்தனை. அதுதான் இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நடக்குது. நம்ம செல்ஃபிஷ்னஸ்னா இருக்கக்கூடாது. நமக்கு இங்க பாடம் எடுப்பாங்க வந்து உட்காந்துக்கிட்டு. உனக்கு தேவைன்னா உன் ஸ்டேட்ல போய் உட்காந்து நீ பாடம் எடு, இங்க வந்து உட்காந்துக்கிட்டு நமக்கு பாடம் எடுப்பாங்க. செல்ஃபிஷ்னஸா இருக்கக்கூடாதுங்கன்ட்டு.
ஃபார் எக்ஸாம்பிள் பாராளுமன்றத்துல ஜாதியெல்லாம் வந்து கேட்கறது தப்புன்னு சொன்னப்போ பின்னாடி ஒருத்தர் உட்கார்ந்திருந்தாரு, நல்லா மாட்டினார். அவருக்கு பொசிஷனையாவது மாத்தி வச்சிருக்கலாம்.
அல்ல அவரு பின்னாடி மறைஞ்சு மறைஞ்சு பாக்குறாரு, ஐயோ தெரியுது
ஆகாயம் தெரிகிறதா அப்படின்னு பாத்துட்டு இருக்காரு. பார்த்தா பாராளுமன்ற கூரை தான் உழுவுது, தண்ணி ஒழுகுது.
சாதிகளை கேட்கக்கூடாது, சாதிகளை சொல்லக்கூடாதுன்னு இந்த இவங்க பேசிட்டு இருக்காங்க. பின்னாடி ஏங்க போன வாரம் தாங்க உட்காந்துட்டு கம்மா நாயுடு யாரு தெரியுமான்னு உட்காந்து பேசிட்டு வந்தார் ஒரு ஆளு. உங்க பின்னாடி தான் உட்காந்துருக்காரு, உங்க கட்சிக்காரர் தான். சரி, அதுக்கு ஏதாவது ஒரு மறுப்பு கொடுத்தாங்களா? இங்கதான் சாதி ஒழிச்சே ஆகணுங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு கங்கணம் கட்டி இரவு பகலா உழைச்சிக்கிட்டு இருக்கீங்கல்ல, ஒரு ஒரு கண்டன அறிக்கை எங்க அப்படி எப்படிங்க பேசலாம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம்ல. யாரா பேசுனாங்களா திமுக ஆதரவாளர்கள்? இந்த சரி இந்த சால்டை அடிச்சுட்டு உட்காந்துருப்பாங்களா உட்காந்து உட்காந்து?
கர்ஜித்த களிமொழி அப்படின்னு காணொலி போட்டாங்க ப்ரோ.
ஆஹ் ஆமா, அதை
சத்தியமா போட்டாங்க ப்ரோ.
போட்டாங்களா?
ஆஹ்
கர்ச்சித்த க கனிமொழி ஊழ
திரு திரு என்று முழித்த பாவம் ஒரு நல்லா வந்து மாட்டினாரு. ம் சரி, இப்போ கடைசியா நீங்க ஒன்று சொல்றதுனால கேட்டேன், கேரள அரசாங்கம் நிறைய துரோகங்கள்லாம் பண்ணிருக்குன்னு சொல்றீங்க.
அதான். ஐயோ ஐயோ
இந்த நேரம் அதை பத்தி பேசுறது இல்லை, இந்த காணொலியில அதை பத்தி பேசக்கூடாது, தவிர்த்துடலாம். இன்னொரு ஒரு நாள் எனக்கு உண்மையா இல்ல நீங்க சொல்றதெல்லாம் நியாயமா தெரிஞ்சுக்கிறதுக்காக என்னால அதெல்லாம் நீங்க பட்டியலிட்டு விளக்கி சொல்ல முடியுமா?
அது டீட்டெயில்டா இருக்கு. இப்ப நம்ம சமீபத்துல கூட தினமலர் ஒரு பெரிய வீடியோ போட்டுட்டு இருக்காங்க, போய் பாருங்க.
ஓகே.
அவங்க அதுல எல்லாமே எந்தெந்த வருஷம் என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன துரோகங்கள் கேரளா வந்து துரோகங்கள் இந்த சென்ஸ் வந்து முன்னுக்கு பின் முரணா வந்து எப்படி மிக்ஸ் மிக்ஸ்டு சிக்னல்ஸ் கொடுத்துட்டு நல்லவங்க மாதிரியும் சொல்றது, இது பண்ற மாதிரியும் பண்றது, இந்த வேலையெல்லாம் பண்ணாங்க.
ம் ம் ம்
ஸோ இது நடந்திருக்கு. நம்ம வந்து நான் இப்பவும் சொல்றேன், இழப்பு ஏற்பட்டிருக்கு. அது அதுல வந்து நம்ம வந்து அரசியல் பண்ணக்கூடாது. இழப்பு எல்லாருக்கும் தான், உங்களுக்கு இழப்பு எங்களுக்கு இழப்புலாம் அப்படிலாம் கிடையாது.
சரி.
இயற்கையில ஒரு பெரிய இழப்பு, மானுடத்திற்கு ஏற்பட்ட ஒரு பெரும் இழப்பு. அங்க இறந்தவர்கள் அப்பாவிகள், அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை.
ம் ம் ம்
இதை வச்சு அரசியல் பண்றேங்கிற பேர்ல இதை வச்சு வன்மத்தை வளர்க்காதீங்க. இதை இப்ப தமிழர்களை பத்தி இந்த இடத்துல பேசணும்னு அவசியமே கிடையாது. இவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். அதே போல மூணாறுல இறந்தாங்க. அப்ப வந்து அவங்க கேரள மக்கள் தான், அவங்க தமிழர்களாகவே இருந்தாலும் அவங்க கேரளாவுக்கு தான் டேக்ஸ் கட்டுறாங்க, தமிழ்நாட்டுக்கு டேக்ஸ் கட்டல. அப்ப அவங்கள நீங்க அவங்க மக்களா பார்த்து தான், உங்க மக்களா பார்த்தா நீங்க வந்து பாதுகாத்துருக்கணும்.
நீங்க தான் பொறுப்பு.
ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, கண்டுக்காம இருந்தீங்க அந்த டைம்ல.
இந்த செல்ஃபிஷ்னஸ், இந்த ஆட்டிடியூடை மாற்றிக்கோங்க தான் நம்மளால சொல்ல முடியும், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே, ஸோ இந்த இந்த நேரத்தில் இதை தாண்டி பேசுறதுக்கு வேற எதுவுமே இல்லை. ஆனால் இதை பேசுறது விடவும் கூடாது, தவிர்க்க முடியாத விஷயம் அப்படிங்கிறதுனால எடுத்து சொன்னீங்க.
ஆமாம், சொல்லி தான் ஆகணும்.
இன்னொரு ஒரு நாள் நான் கேட்ட விஷயத்துக்கான சூழ்நிலை வரும்போது அதெல்லாம் நீங்கள் விளக்கி சொல்றதுக்கு வாய்ப்பு இருந்தால் நல்லா இருக்கும். மிக்க நன்றி பாரி.
நன்றி.